சிவசக்தி ஜோதிட அருள்வாக்கு நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது பெண்கள் அணியும் கொலுசு சம்பந்தப்பட்டது. வெள்ளி கொலுசு. கொலுசு வெள்ளியில் செய்யப்பட வேண்டும், வெள்ளியில் அணிந்திருக்க வேண்டும். இடுப்புக்கு கீழே சுக்கிரன் ஆதிக்கம் செலுத்தும் அங்கங்களே என்பது பலரும் அறிந்த ஒன்று. அதாவது கர்ப்பப்பை, மற்றது தாம்பத்திய சுகத்துக்கு காரணமான மர்ம உறுப்புகள், மற்றது கணுக்கால், அதாவது முழங்காலில் இருந்து கணுக்கால் வரை சனிக்குரிய இடம். சரியா? இப்போ அதெல்லாம் உண்மையிலேயே அதுவும் கணுக்காலில் கொலுசு அணிகிற நாங்கள். அதுக்கு காரணம் வந்து கணுக்காலில் இருக்கிற நரம்புகள் கர்ப்பப்பையோட தொடர்புடையது. கணுக்காலில் சுற்றி இருக்கிற நரம்புகள் கர்ப்பப்பையோட தொடர்புடையது. அப்போ கர்ப்பப்பை சீரான வளர்ச்சிக்கும் அதன் ஆரோக்கியம், பிறகு குழந்தை பேற்றுக்கு அதை தயார்படுத்தல், பிறகு குழந்தை பிறந்த பின் அது இறக்கும் வரை அந்த கர்ப்பப்பை, இப்போ தான் கர்ப்பப்பையில் 1000 விஷயங்கள் மருத்துவ ரீதியில் உருவாகுது என்பது பலரும் அறிந்த ஒன்று. ஆனால் அந்த காலத்தில் பெண்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் இருந்தது கிடையாது, இருந்தது கிடையாது. சரியா? அதுக்கு காரணம் எல்லோரும் வெள்ளி கொலுசு அணிந்திருந்தனர். வெள்ளி கொலுசு அணிந்திருந்தனர். பிறந்த குழந்தையிலிருந்து, பெண் குழந்தையிலிருந்து இறக்கிற வரை கொலுசு என்பது அத்தனை பெண்களுக்குமானது. அவர்களின் கர்ப்பப்பை சீரான வளர்ச்சி, வயதுக்கு வர்றதில் பெண்கள் பூப்படைதல், பெண்களின் குழந்தை பேறு, பிறகு அதன் பின்னரான கர்ப்பப்பை சீரான பாதுகாப்பான ஆரோக்கியம், அதுக்கெல்லாம் இன்றைக்கு 1000 விஷயங்களை மருத்துவ உலகம் சொல்லி கொண்டிருக்கு. ஆனால் அது எதுவும் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அதில் வெள்ளி கொலுசை பெண் குழந்தைகள் முதல் இறக்கும் வரை நாங்கள் அணிந்திருந்தால் அது எங்கள் கர்ப்பப்பை ஆரோக்கியத்தை சீராக சிறப்பாக வைக்கும். சரியா? இந்த வெள்ளி கிரகம்தான் அந்த இடத்துல அதை சீராக நடத்துறது, அந்த தூண்டுதலை கொடுக்கறது. இந்த வெள்ளி உலோகம் வந்து வெள்ளி கிரகத்தின் ஆதிக்கம் கொண்ட ஒரு உலோகம் என்பது ஜோதிடம் ஓரளவு தெரிந்தவர்களுக்கு தெரியும். அந்த வெள்ளி கிரகத்தின் முழு கதிர்களை, நல்ல கதிர்களை ஈர்த்து எங்களுக்கு சீராக தரக்கூடியது இந்த வெள்ளி உலோகம். அந்த வெள்ளி கொலுசு பெண்கள் அணிவதன் மூலம் அந்த வெள்ளியால் கிடைக்கிற சக்தியை இந்த நரம்புகள் தூண்டுவதன் மூலம் நரம்புகள் வந்து வெள்ளியால் தூண்டப்பட்டு அந்த நரம்புகள் இப்போ கர்ப்பப்பையை சீராக.